திருக்குறளில் அருமையான ஒரு குறள், நிலையின் திரியாது அப்படி என்று ஆரம்பிக்கும். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. இதையே விவேக சிந்தாமணி என்ன சொல்கிறது? ஒரு தாமரை மலர் இருக்கிறது. சங்கு வெண் தாமரைக்கு தாய் தந்தையோ ரவியும் நிலவும், ரவியும் சந்திரனும் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். சங்கு வெண் தாமரைக்கு தந்தையும் தாயும் ரவியும் சந்திரனும், அவை இரண்டும் சேர்ந்து தன் நிழலில் இருந்து கொய்து விட்டால், தன்னுடைய இருப்பிலிருந்து அதை கொய்து விட்டால், அந்த சங்கு வெண் தாமரை இல்லையா, அதனுடைய என்ன நிலை என்ன ஆகும் தெரியுமா? அந்த தாமரைக்கு உயிர் கொடுப்பது சூரியனுடைய வெப்பம், அதை போற்றி பாதுகாப்பது சந்திரனுடைய நிலவினுடைய குளிர்மை நிறைந்த தன்மை. இவை இரண்டுமே இருப்பதால் தான் அந்த தாமரை நிலை பெற்று அருமையாக இருக்கிறது. இப்படி இருக்கும் தருவாயில் அதனுடைய நிலையிலிருந்து அது வெளிப்பட்டு வெயிலில் நாம் அதை கொய்து வெளியில் போட்டுவிட்டால் சூரியன் அதை கருக்கிவிடும். தண்ணீருக்குள்ளேயே அமிழ்த்தி விட்டால் அது அழுகி தன்னுடைய நிலையிலிருந்து மாறிவிடும். தன்னுடைய நிலையிலிருந்து மாறாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று விவேக சிந்தாமணி கூறுகிறது. சங்குவெண் தாமரைக்கு தாய் தந்தை ரவியும் சந்திரனும் தன்னிலை கொய்து விட்டால், அதை பறித்து விட்டால் வெயில போட்டால் கருகிடும், தண்ணீரில் போட்டால் அழுகி போயிடும். ஆக இதை ஏன் சொல்கிறார்கள் என்றால், தன்னுடைய நிலையிலிருந்து நாம் தாழக்கூடாது. நிலையின் தெரியாது இல்லையா, அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. நம்முடைய மானம் போய்விடும். முதலில் நம்மிடம் எல்லாம் இருக்கும் வரை அனைத்து உறவினர்களும் வந்து சேர்வார்கள். எப்படி எப்படியோ நம்மளை தலை தூக்கி வைத்து ஆடுவார்கள், பேசுவார்கள். உங்களைப் போல் இப்படி வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் நம் நிலை பொருளாதாரத்திலோ அல்லது மற்ற ஒரு வகையிலோ தன்மானத்திலோ குறைந்து விட்டால் நம்முடைய நிலை தாமரையினுடைய நிலை போன்றால், அது தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, நம் அந்தந்த காலகட்டம் அந்தந்த நிலைமையில் நாம் முன்னேறி போய்கொண்டே இருக்க வேண்டும். யாரையும் சார்ந்திருக்க கூடாது. அதற்கு இன்னொரு பாடல் கூட இருக்கிறது. இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாது அவன் வாய்ச்சொல். அதாவது இல்லாள் என்றால் குடும்ப தலைவி, இல்லானை என்றால் பொருளாதாரம் இல்லாதவன், இல்லானை காசு இல்லாதவனை, இல்லாலும் வேண்டால் பெண்டாட்டி கூட வேண்டானிட்டாங்களாம், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள். நானும் அஞ்சாறு புள்ள பெத்தப்பா, ஆனால் உன்ன மாதிரி நான் பார்க்கவே இல்லை, நீ எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, நீ ஏன் இப்படி இருக்கிற, அப்படியெல்லாம் தாயே வெகுண்டு கொள்வாளாம். இல்லானை இல்லாலும் வேண்டாள், பொண்டாட்டி வேணான்ட்டாங்க, ஈன்றெடுத்த தாய் வேண்டாள் வேணான்ட்டாங்க. செல்லாது அவன் வாய்ச்சொல். ஒரு பொதுவான இடத்துல ஒரு டீ கடையில போய் உட்காந்து நாலு பேர் கருத்து பேசும்போது இவன் தன்னுடைய கருத்தை சொல்லும்போது பெருசா பேச வந்துட்டான், நான் காலை நாக்கு வக்கில்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. அதனால் நம்முடைய நிலைமை உயர்ந்து இருந்தால் உலகம் மெச்சும், தாழ்ந்திருந்தால் உலகம் தூற்றத்தான் செய்யும். நம்முடைய நிலைமையிலிருந்து நாம் தாழாமல் நம்மை பார்த்து கொண்டு அடுத்த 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 நகர்வை நோக்கி நாம் சென்று கொண்டு இருக்க வேண்டும். இதுதான் உலகத்தில் சிறந்தது, இதுதான் நன்மையும் கூட. இறைவனுடைய அருளோடு சேர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.